நீங்களே ஆமாம், நீங்களே இந்த வெற்றிலை பிரசனத்தை வச்சு இந்த வெத்தலை பாக்கு நீங்கள் ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து நீங்கள் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு நீங்கள் என்ன ஒரு விஷயத்தை நீங்கள் முடிவு பண்ணிட்டு போகலாமா வேணாமான்றீங்களோ, செய்யலாமா வேணாமான்றீங்களோ, நீங்கள் நினைக்கக்கூடிய காரியம் நடக்குமா நடக்காதான்னு நீங்களே தெரிஞ்சுக்கிறது.
வெற்றிலை பிரசனத்துல சரிங்க ஐயா, இப்ப நம்ம சொல்லித்தரங்க.
அதை தான் இன்னைக்கு சொல்லித்தர போகிறேன்.
அதுக்கு முன்னாடி ஒரு உதாரணத்தோட ஜாதகத்தோட சொல்லித் தரலாமா?
உதாரண ஜாதகமே கேள்வியோட சொல்லலாம், ஆனால் ஜாதகம் தேவையில்லை.
ஒரு ஜாதகம் இல்ல, கேள்வி, ஒரு கேள்வி. சரி, இப்போ வந்து ஒரு பிரசனம் தான் கேட்டிருக்காரு, உங்களுடைய ஃபேன் பிரதீப் தான் போட்டிருக்காரு. ஐயா, அவருக்கு வந்து கேள்வி வந்து என்னன்னா, அவர் வெற்றிலை பிரசனம் சொல்லுங்க. இப்ப அவர் என்ன நம்பர் சொல்ல சொல்லட்டுமா, என்ன சொல்ல சொல்லணும்?
நம்பர் சொல்ல சொல்லுங்க.
பிரதீப் ஒரு நம்பர் சொல்லுங்க பிரதீப், எவ்வளவு நேரத்துக்கு இதுல இருந்து வரதுக்குள்ள?
108க்குள்ளே 1லேருந்து 108க்குள்ளே நம்பர் சொல்லலாம், இல்லை 1லேருந்து 12க்குள்ளே நம்பர் சொல்லுங்கள்.
பிரதீப் 1ல இருந்து 12க்குள்ள சொல்லுங்க. இப்ப வெற்றிலை பிரசனம் மூலியமா
ஏன்னா வெற்றிலை பிரசன்னம் நிறைய 108னா நிறைய கால்குலேஷன் பண்ணணும்.
ஓகே,
1லேருந்து 12க்குள்ளே சொல்லுங்கள். வெத்தலை பாக்கு வாங்கி வச்சிருந்தா பெஸ்ட்டு. பார்த்துட்டு இருக்க நேயர்கள் யாராவது பக்கத்தில் கடை இருக்குன்னா வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வந்து வச்சுட்டு அந்த முதல் வெத்தலை ரெண்டாவது வெத்தலை எப்படி இருக்குன்னு மட்டும் நீங்கள் கமெண்டில் போடுங்க. மொத்தம் எத்தனை வெத்தலை இருக்குன்னு கமெண்டில் கண்டிப்பாக போடணும்.
சூப்பர்
மொத்தம் எத்தனை வெத்தலை இருக்குன்னு போட்டீங்கன்னா துல்லியமாக இந்த காரியம் நடக்கும் நடக்காதுன்னு இப்போ சொல்லிடுவேன்.
சூப்பர்.
அது என்ன காரியமாக இருக்கட்டும் சார்,
ஒரு வெத்தலையா இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு வெத்தலையா இருந்தாலும் பரவாயில்ல, அஞ்சு வெத்தலை.
1 2 5 10 100 500 இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்ல.
சரி, ஓகே.
வாங்கின வெத்தலை மொத்த வெத்தலை இத்தனை, மொதல் வெத்தலை இல்லை ரெண்டாவது வெத்தலை, ஆமாம் இதில் டேமேஜாக இருக்குது டேமேஜ் இல்லை, அதை மட்டும் நீங்கள் போட்டீங்கன்னா போதும், கண்டிப்பாக சொல்லுவேன்.
எல்லாருக்குமே நீங்க தாம்பூல பிரசனத்துல பதில் வந்து சரி. ஐயா கேள்வி பிரதீப் வந்து என்ன கேட்டிருக்காருன்னா,
அது இந்த ஒன்றே ஒன்று சொல்லிடுறீங்க. ஏன்னா இந்த வெற்றிலை பிரசனத்தில் என்னெல்லாம் பார்க்கலாம் பார்க்கணும்னு நிறைய பேர் தெரியறதில்ல. அந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் சொல்லிடுறேன், அப்புறம் பிரதீப் பதில் சொல்லிடலாம்.
சரி
நீங்கள் ஃபஸ்ட்டு திருமணம் ஆகுமா ஆகாதா, இந்த வருஷம் ஆகுமா ஆகாதான்னு பார்க்கலாம். குழந்தை பிறக்குமா பிறக்காதா பார்க்கலாம். ஒரு பையன் படிச்சுட்டு இருக்கான், ஸ்கூல் மாற்றலாமா வேணாமா அதை பார்க்கலாம். வேலைக்கு இருக்கிற கம்பெனிலாம் இருக்கலாமா வேற கம்பெனிக்கு போகலாமா பார்க்கலாம். வேலை செய்யலாமா தொழில் செய்யலாமா அதை பார்க்கலாம். செய்வனை இருக்கா இல்லையா, கண் திருஷ்டி இருக்கா இல்லையா, வேற ஏதாவது வீட்டில் பூமி தோஷம்னு சொல்லுவோம் இல்லையா, வீட்டில் பிரேத தோஷம் இருக்கா இல்லையா, அது மட்டும் இல்லாமல் வீடு வாங்கலாமா கார் வாங்கலாமா, இந்த கேள்வியெல்லாம் இல்லைங்க. ஜாதகத்தில் ஒரு சில கேள்வியெல்லாம் இதுக்கெல்லாம் எப்படிங்க பதில் சொல்கிறதும்பாங்க. என்னுடைய கர்மா, தாய் வழி கர்மா அதிகமாக இருக்கா தந்தை வழி கர்மா இருக்கா. நேற்றுக்கு ஒரு ஜாதகம் பார்த்தேன். அந்த ஜாதகம் 1987 பிறந்த ஜாதகம். அந்த ஜாதகத்தில் என்ன சொல்கிறாரு தெரியுங்களா? அந்த கஸ்டமர் எடுத்தோன்னே அவர் அந்த விஷயத்த சொன்னார். சார் எனக்கு வந்து ஹார்மோன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா தூங்கக்கூடிய ஹார்மோன்ஸு செயலிழந்துருச்சு அப்படின்னு. இன்னைக்கு சென்னை அப்போலோவில் வந்து நான் பார்க்காத ஹாஸ்பிட்டல் இல்லை. அவர் சொன்ன பாயிண்ட்டு அந்த மாதிரி என்னால் தூங்க முடியாது, ஒரு நாளைக்கு 1 hour தான் தூங்க முடியும். ஒரு 3 நாள் 4 நாள் நான் தூங்காமல் இருந்தால் ஒரு 4 மணி நேரம் நான் தூங்குவேன்.
ஒரு 4 நாள் தூங்காமல் முழிச்சிருந்தா அப்போ எப்படி ஒரு விஷயம் பாருங்க. அந்த மாதிரி இந்த கேள்வியை ஜாதகத்தில் கேட்கலாமா, இது எப்படி சார் என்ன கம்ப்ளைண்ட் அப்படிலாம் ஜாதகத்தில் பார்க்குறது சிரமம். ஆனால் பிரசனத்தில் அப்படியே துல்லியமாக சொல்லிட முடியும். அப்போ பிரசனத்தை பார்த்துட்டு நான் சொல்கிறேன், சார் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூதாதைய கர்மா இருக்குது, இந்த கர்மாவில் வந்து அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனேன் அவருக்கு. இந்த ஃபோட்டோ கூட இந்த ஃபோனில் இருக்க எடுத்து காமிக்கிறேன். அதை எடுத்துட்டு சார் இது உங்கள் சுய கர்மா அப்படின்னு சொல்லிட்டு தந்தை வழி கர்மா 0% தான் இருக்குது, அந்த பர்சன்டேஜோட ஃபோட்டோ எடுத்து காமிச்சேன் எல்லாம் போட்டு இது மாதிரி 0% இருக்குது, தாய் வழி கர்மா தான் உங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தாய் வழியில் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கர்மா நிறையா இருக்கும்போது அவங்க கஷ்டப்பட்டுருப்பாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு நீங்கள் உதவிகள் செய்யணும், உங்களால் முடிஞ்ச உதவினா பெருசாக இல்லை, உணவு உடை மட்டும் கொடுங்க, மனநோகாமல் பார்த்துக்குங்க அப்படின்னு சொன்னேன். கிட்டத்தட்ட அவருக்கு 37 வயசு ஆயிடுச்சு, இன்னும் வேலைக்கு போகலைங்கிறாரு. அப்போ அந்த ஒரு விஷயத்தை பார்த்துட்டு அவ்வளோ விஷயமா இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் விஷயங்களை நீங்கள் பிரசனத்தில் தான் தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் ஜாதகத்தில் கண்டிப்பாக சுட்டு போட்டாலும் ஜாதகத்தில் எவ்வளோதான் நாலேஜ் படிப்பறிவு இருந்தாலும் அதை தெரிஞ்சிக்கவே முடியாது. ஏன்னா பிரசன்னம் மட்டும்தான் உங்கள் ஆள் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயத்தையும் உங்கள் ஜாதகத்தோட உள்ள கர்மாவையும் அதை வந்து உங்களுக்கு துல்லிதமாக உங்களை என்ன வழியாக அது உங்களுடைய தெய்வ ஆட்டம் அந்த அருள்னு சொல்லுவாங்க, இருளை விலைக்கு அந்த அருளோடு அது பிரதிபலிக்கும். அப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான் இந்த vetrilai prasannam, சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், அஷ்டமங்கல தேவ பிரசன்னம். சரிங்களா? இதில் இப்போ வெற்றிலை பிரசனத்தை இன்றைக்கி பார்க்கலாம். இது ஒரு அற்புதமான விஷயம், இன்றைக்கி எல்லாத்துக்கும் அதை சொல்லித்தர போகிறேன். இது மட்டும் இல்லாமல் இதை பற்றி இன்னும் தெளிவாக நல்லா தெரிஞ்சுக்கணும்னா வர ஞாயிற்றுக்கிழமை வெறும் 200 ருபீஸ்க்கு ஜூமில் வகுப்பு நடக்குது. இது ஏன்னா வெறும் 200 ரூபா தான்.
வெறும் 200 ரூபாய் கிளாஸை ஜாயின் பண்ணணும்னா.
ஆமாம், 4 மணி நேரம் 5 மணி நேரம் நடக்கும். அந்த வகுப்பு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் நீங்கள். அதுக்கு ரெக்கார்டிங் வீடியோவும் கொடுத்துருவோம். ஜூமில் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக கண்டினியூ பண்ணலாம். அந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா இந்த நம்பருக்கு மெசேஜ் மட்டும் போடுங்க, vetrilai prasannam நான் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி. அந்த கற்றுத்தரது நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஜோதிட ஆர்வலராக இருந்தால் இன்றைக்கி என்கிட்ட vetrilai prasannam கற்றுக்கிட்டீங்கன்னா நீங்கள் நாளைக்கு அடுத்தவங்களுக்கு vetrilai prasannam பார்க்கலாம். இன்றைக்கி என்கிட்ட vetrilai prasannam கற்றுக்கிட்டா வர ஞாயிற்றுக்கிழமை கற்றுக்கிட்டா நீங்கள் திங்கட்கிழமை அடுத்த ஒரு நபருக்கு போயிட்டு நீங்கள் உங்கள் கிளையண்ட்டுக்கு கண்டிப்பாக vetrilai prasannam பார்க்கலாம். ஜாதகத்தில் நீங்கள் என்ன பலன் சொல்கிறீங்களோ அதை விட கண்டிப்பாக இது பல மடங்கு உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், எஃபெக்டிவாக இருக்கும். என்கிட்ட பிரச்சனை பார்த்த நபர்களுக்கு அது தெரியும். சரிங்களா? ஓகேங்க, நம்ம போகலாம்.
சரிங்க, பிரதீப்போட கேள்வி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே கேள்விகளை போயிடலாம்.
போயிடலாம்.
பார்த்துட்டு இருக்க நேயர்கள் உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும்
நீங்கள் வாங்கி வச்சிருக்க வெத்தலைக்கு என்ன பலன்கிறத இப்போ சொல்லிடுவோம். அதுக்கு முன்னாடி இந்த பிரதீப்போட கேள்வி மட்டும் பதில் சொல்லிடலாங்க. சரி.
கேள்வி வந்து அவர் சனிக்கேது தோஷம், வைநாசிக தோஷம், திதிசூன்யம் இதெல்லாம் வந்து தோஷம் இருக்கா இல்லையா, திதிசூன்யம் இதெல்லாம் வந்து போயிடுச்சுங்களா பிரசன்னம் அப்படின்றது கேட்டிருக்காரு.
சரி, அவர் ஓகே
குலதெய்வம் வந்து அம்மன்னு போட்டிருக்காரு ஐயா.
1 6 ஓகே.
சொன்ன நம்பர் வந்து 6ங்க.
பிரதீப், உங்க கேள்வி படிச்சிருக்கேன். இப்ப எல்லாரோட கேள்வியும் படிக்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
அவர் என்னென்ன கேள்விங்க கேட்டிருக்காரு? பிரதீப், நீங்கள் தோஷங்களில் வந்து பார்த்தீங்கன்னா
சனிக்கேது தோஷம், வைநாசி தோஷம்,
சனிக்கேது தோஷம் வைநாசிக தோஷம் நிவர்த்தி ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டிருக்கீங்க.
இதெல்லாம் பண்ணிருந்தாங்க.
ஓகே, உங்களுக்கு திதி சூன்யம் நிவர்த்தி ஆயிடுச்சு, வைநாசிகம் நிவர்த்தி ஆயிடுச்சு, சனிக்கேது தோஷம் நிவர்த்தி ஆகலைங்க சார். உங்களுக்கு சனிக்கேது தோஷம் நிவர்த்தி ஆகலைங்க. அவர் பேர் பிரபா பிரதீப்.
பிரதீப். பிரதீப்
சனிக்கேது தோஷம் மட்டும் நிவர்த்தி ஆகலை. ஆனால் நிவர்த்திக்கு இன்னும் கிட்டத்தட்ட நெருங்கி போயிட்டுருக்கு காலம். ஒரு மாதத்துக்குள்ளே அது உங்களுக்கு நிவர்த்தி ஆயிரும். நீங்கள் விநாயகர் வழிபாடும் யானைக்கு கரும்பு அல்லது செவ்வாழை பழம் நீங்கள் தானமாக கொடுக்கலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கூட பிறந்த அதாவது அல்லது சித்தப்பா பெரியப்பா பசங்க இருந்தாங்கனாக்கும் அவங்களுக்கு கம்பல்சரி காப்பரில் ஏதாவது ரிங்கு வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும்.
ஓகே,
பிரதீப், இதுதான் உங்களுக்கு பரிகாரம். நீங்கள் இதை பண்ணீங்கனாலே போதும், கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சரிங்களா?
சூப்பர்.
ஓகேங்க, அடுத்தவங்களுக்கு பார்க்கலாம்.
ஓகே, அது மாதிரி
ரைட், அதுக்கு முன்னாடி இந்த வெற்றிலை பிரசனத்தை நீங்களே எப்படி பார்த்துக்கிறது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட்
இப்போ வெத்தலை வாங்கி வச்சிட்டீங்களா? வெத்தலை பின்னாடி எத்தனை பேட்டி இருக்கு?
வாங்கி வச்சிருக்கவங்க வாங்கி வச்சிருங்க, வாங்கி வைக்காதவங்க இதை ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். இதை பார்த்துக்கிட்டு இந்த வீடியோவை திருப்பி கூட ஒரு முறை பாருங்கள். பார்த்துக்கிட்டு எப்படி நீங்களே தெரிஞ்சுக்கிறது. ஏன்னா ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது, ஒரு 4-5 வாட்டியாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். ஏன்னா நான் ஈஸியாக தான் சொல்லி கொடுத்துருவேன், உங்களுக்கு அது மைண்டில் நிற்கணும் இல்லையா, மனப்பாடம் பண்ணணும் இல்லையா, அதுக்காக. சரிங்களா? ரைட், இது ஃபஸ்ட்டு வெத்தலை. இந்த முதல் வெத்தலை முழுக்க முழுக்க ஜாதகருடையது. சரிங்களா? முழுக்க முழுக்க ஜாதகருடையது. இப்போ நீங்கள் வெத்தலை பாக்கு வாங்கும்போது இந்த மாதிரி பாக்கு கொடுத்துட்டாங்கனாக்கா ஓகே. அப்படி இல்லை ரோஜா பாக்கு வச்சுட்டாங்கன்னா உங்கள் குலதெய்வத்துக்கு வந்து அந்த நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தில் உடன்பாடு இல்லை அப்படின்னு அர்த்தம். நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தில் உடன்பாடு இல்லைன்னு அர்த்தம். அந்த விஷயத்தை வந்து நீங்கள் உங்கள் குலதெய்வத்துக்கு ஒரு முறை போயிட்டு அதுக்கப்புறம் முயற்சி பண்ணுங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் தெரியும். ஐயா, இந்த ஃபோனில் ரெக்கார்டிங் போட்டுருங்க, 12 வெத்தலை பலன்கள்னு எழுதிக்கங்க. ஓகே, ரைட். அதுக்கடுத்து இந்த வெத்தலை போட்டோம் இல்லையா, இங்கே படம் வரைஞ்சிருக்கோம்.
ஒரு நிமிஷம் இருங்க.